ஆதியாகமம் நாற்பத்தி அஞ்சு பதினெட்டு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பார்வோன் யாரு? எகிப்து தேசத்தின் ராஜா பார்வோன் சொல்றாரு யோசேப்பை பார்த்து, உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையானவைகளை சாப்பிடுவீர்கள் என்றார். கையை தட்டி ஆமேன். ஆதியாகமம் நாற்பத்தி அஞ்சு பதினெட்டாம் வசனத்துல இருக்கு. உங்களுக்கு புரியும். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். சொல்லுங்க, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஆதலால் யோசேப்பின் நிமித்தம் ஆஹ் பார்வோனுக்கு ஆசீர்வாதம். ஆதலால் பார்வோன் யோசேப்பு ரொம்ப நேசிக்கிறான், உயர்த்தி வச்சிருக்கிறான், அதிபதியா மாத்தி வச்சிருக்கிறான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில, சரிங்களா, பார்வோன் இப்படி ஒரு உயர்ந்த சூழ்நிலையில யோசேப்பு வச்சிருக்கிறதுனால யோசேப்பு நிமித்தம் பார்வோன் சொல்றாரு, உங்க தகப்பன் உங்க குடும்பத்தை பூரா வர சொல்லு, ஆ உங்களுக்கு எல்லாரையும் வர சொல்லு, நான் தகப்பனையும் உங்க குடும்பத்தாரை கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையானவைகளை சாப்பிடுவீர்கள் அப்படின்றார். கையை தட்டி கையை தட்டி. யோசேப்பு நிமித்தம் பார்வோன் அவனுடைய குடும்பத்தை நன்மையினால் திருப்தியாக்க முடியும்னா, தேவன் உங்கள் நிமித்தம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நன்மையினால் திருப்தியாக்குவது கட்டாயம் நடக்கும். கரங்களை தட்டி நல்லா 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 எத்தனை நம்புறீங்க? இயேசுவின் நாமத்தினால அவிசுவாசங்கள், சந்தேகங்கள், பயங்கள், கலக்கங்கள் எல்லாம் வெளியேறட்டும். ஆமேன், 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 ஆமேன். நம்புறீங்களா? ஆமேன். ஆமா. யாக்கோ யோசேப்பு நிமித்தம் ஆமேன் பார்வோன் அவனுடைய அப்பா, குடும்பம், உறவுகள், அண்ணன் தம்பி எல்லாரையும் கொழுமையா, ரொம்ப ஆமா ரொம்ப கொழுமை, தேசத்தின் நன்மையை தருவேன்றார். தேசத்தின் கொழுமையானவைகளை சாப்பிடுவீங்க, நீங்க பெஸ்டா வாழ்வீங்கன்றார். அதனாலதான் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை கொழுமையா வாழ வைப்பாருன்ற. நல்ல கையை தட்டி உங்களை செல்வ சீமானா வாழ வைப்பார், செழிப்பா வாழ வைப்பார் இயேசுவின் நாமத்தினால். நீங்கள் ஆவிக்குரிய கனிகளால் வரங்களால் நிரப்பப்பட்டிருப்பீர்கள். எல்லா விதத்திலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்டிருப்பீர்கள். ஓகே, நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு இதோட போங்க, தைரியமா போங்க. ஆமே. ரெண்டு காரியம். ஒன்று, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்புனாலும் சரி, சொந்த பந்தங்கள், உறவுகள் யார் எழும்புனாலும் சரி, கர்த்தர் தீமை செய்ய ஒப்பு கொடு ஒப்பு கொடுக்க மாட்டார், விட மாட்டார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். தைரியமா இருங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஆமேன். ஆமா, பார்வோனே அப்படி நன்மையினால் திருப்தியாக்க முடியும்னா யோசேப்பு நிமித்தம் அவன் குடும்பமே ஆசீர்வதிக்கப்படும், செழிப்பான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னா உங்கள் நிமித்தம் உங்க குடும்பம் செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழும். கரங்களை தட்டி நீங்களும் செழிப்பா வாழ்வீங்க, உங்க குடும்பமும் செழிப்பா வாழும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. நான் காலையில சொன்ன அந்த வசனத்தின் அப்படியே உங்க மேல பேசுறேன் ஆசீர்வாதத்தின்படி. உபாகமம் இருபத்தெட்டு பதினொன்னின் படி, உங்கள் கற்பத்தின் கனியிலும் உங்கள் மிருக ஜீவன்களின் பலனிலும் உங்கள் நிலத்தின் கனியிலும் உங்களுக்கு பரிபூரண நன்மை உண்டாக கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். கரங்களை தட்டி, ஆதலால் நீங்கள் பரிபூரண நன்மையை பெறுவீர்கள். ஓகே, ஆமென். அடுத்த வசனம், ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் மழை பெய்யும், நீங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார்கள். நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், நீங்களோ கடன் வாங்காதிருப்பீர்கள். கரங்களை தட்டி நல்ல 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 சொல்லுங்க. ரெண்டு தடவை சொல்லுங்க. நானும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நான் கடன் வாங்காதிருப்பேன். நானும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நான் கடன் வாங்காதிருப்பேன். கர்த்தர் என்னை கடன் கொடுக்கிறவனாய் மாற்றுவார். கடன் வாங்கி கொண்டிருக்கிற என்னை, கடன் வாங்குகிற சூழ்நிலையில் இருக்கிற என்னை அநேக ஜாதிகளுக்கு, அநேக தேசங்களுக்கு, அநேக மக்களுக்கு கடன் கொடுக்கிறவனாய் மாற்றுவார். கரங்களை தட்டி வாரி இழைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் என்ற வார்த்தையின்படி என் வாழ்க்கை அமையும். Okay, God bless you. கண்களை மூடி இன்னைக்கு.